அடியார்களே, எழுபது வயதுடைய இந்த அம்மையார் தனி ஆளாக ஊன்றுகோலை வைத்துக்கொண்டு கோயம்புத்தூரிலிருந்து திருச்செந்தூர் வந்து ஒரு வார காலம் கந்த சஷ்டி விரதம் இருந்துள்ளார்கள். இவரது பக்தியை கண்டு நான் வியந்து போனேன். அவரிடம் விசாரித்த பொழுது, ஐயா, எனது சொந்த ஊர் கோயம்புத்தூர், எனது இரண்டு பிள்ளைகள் இறந்து விட்டார்கள், இப்பொழுது மருமகளிடம் இருக்கின்றேன். எனக்கு முருகன் என்றாலே மிகவும் பிரியம், அதனால் திருச்செந்தூர் திருச்செந்தூர் வந்து முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கின்றேன் என்று சொன்னார்கள். அவர் பக்தியை கண்டு நான் வியந்து போனேன். அம்மையாருக்கு வேண்டிய உதவியை செய்து ஜாக்கிரதையாக ஊருக்கு செல்லுங்கள் என்று சொல்லி வழி அனுப்பி அவரை பாதங்களை தொட்டு வணங்கினேன். எந்த ஊர் ஐயா நீங்கள்? எந்த ஊர் ஐயா? கோயம்புத்தூரா? இதுக்காக வந்து க கசு ஒண்டியா வந்துக்கிறீங்க? யாரும் கூட வரலையா? முருகன் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க வாங்க, பொறுமையாக வாங்க. இந்த வயசுலேயும் என்ன வயசு ஆகுது? ஓ அப்பா, சந்தோஷம் சந்தோஷம். எப்படி பஸ்ஸில் வந்தீங்களா ட்ரெயினா? சரி, ஆமாம் ஆமாம். சொல்லிட்டு வந்தீங்களா இல்லையா வீட்டில்? இந்த இந்த இடத்துக்கு வந்துட்டீங்களா, அதே புண்ணியம் ஐயா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சாதாரணமாக இல்லை. ஆ ஈஸ்வரா, சரி சரி, கவலைப்படாதீங்க.